ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள்.
என்னப்பா நம்ம கூட்டணிக்கு எப்படி இருக்கு வாய்ப்பு?
அது என்ன தலைவரை, மீம்ஸ் போட்டு தாளிக்கிறாங்க தலைவரை, ஃபோனு டச் பண்ண முடியல தலைவரை.
அவனுக்கு கிடக்கிறானுங்க வேலை வெட்டி இல்லாத பசங்க, இப்படி தான் பண்ணிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் விடு.
அது என்ன தலைவரை, நீங்கள் இருக்கீங்களா அப்புறம் என்ன?
பா.
வாடா மவனே வாடா.
இப்போதான் சிங்கம் படம் பார்த்தேன், படம் சூப்பராக இருக்குப்பா.
டேய் சிங்கம் ரெண்டு மூணுலாம் வந்துருச்சு, இப்போ தான் பார்த்துருக்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. இப்போ நான் எஸ்ஐ ஆகணும், உன் பவர் யூஸ் பண்ணி நீ எஸ்ஐ ஆக்கி விடு.
டேய் நீ ஒரு மினிஸ்டர் பையன், ஒரு சிஎம் ஆகணும், கேபினட் மினிஸ்டர் ஆகணும், போலீஸ் மந்திரி ஆகணும்னு சொன்னால் பரவாயில்ல, போயும் போய் எஸ்ஐ ஆகணுங்கிற.
அந்த படத்தில் ஒரு சூர்யா மாதிரி நான் கலக்கலாக காக்கி சட்டையை போட்டு கொஞ்ச நாள் ஊர் சுற்றணும். உன்னால் முடியுமா முடியாதா? நீ மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் மறுபடியும் கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சிருவேன்.
ம் சரி சரி, ஆசைப்பட்ட. ஏப்பா நான் டிஜிபிட்ட பேசிடுறேன், நீ கொஞ்சம் பார்த்து சேர்த்து விட்டுரு.
ஆ சொல்லுங்க
இவனுக்கும் கொஞ்சம் பொறுப்பு வரட்டும்.
தம்பி. எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான், எல்லாம் அப்பா பேசிட்டாரு. உள்ளார போய் தலையை மட்டும் ஆட்டிட்டு வந்துடுங்க.
ஓயா
மினிஸ்டர் சார் சொல்லியிருந்தாரு, எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான், நீங்கள் ஒன்றும் பெருசாக அழட்டிக்காதீங்க. ஸ்டார்ட் பண்ணலாங்களா? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை சுட்டு கொன்றது யார்?
<laughs>
ஆ தலைவரே,
வாப்பா என்னாச்சு?
நம்ம ஓன கிடைக்காம விட்டுருமா தலைவரே? போகணுன்னா அப்பாயின்மெண்ட் தலைவரே.
<laughs> ஆ தம்பி சந்தோஷமா?
சூப்பர்ப்பா. முதல் கேஸே கொலை கேஸ் கொடுத்துருக்காங்கப்பா.
ஆ
மோகன்தாஸ் அம்மா சவுகார் பேட்டுன்னு நினைக்கிறேன், யாரோ போட்டு தள்ளிட்டாங்க.
ஆஹா ஆ
இப்போ என்கிட்ட அந்த கேஸை கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்கப்பா.
ஆ அந்த சிங்கம் படம் பார்த்தில்ல, அதில் சூர்யா போய் சுட்டு தள்ளுவா அப்படி இல்லை எல்லாத்தையும், அது மாதிரி போய் நம்ம பேரை காப்பாற்றிட்டு வரணும்.
ஆமாம் ஆமாப்பா, கண்டிப்பாப்பா.
என்ன? ஆ போயிட்டு வா, போய் சிறப்பாக பண்ணிட்டு வா.
ஓகேப்பா.
வாப்பா.
சொல்லுங்க.
அட எவனும் கிடைக்கலன்னு வச்சுக்க, நம்மளால நாலு பேரை பிடிச்சி போட்டு கேஸை முடிச்சு விட்டுரு. என்ன சரி கிளம்பு.
பண்ணிடலாம் தலைவரே. ஓகே தலைவரே.
போட்டு வாங்கி போற நீங்க ஊழலோட டீலரு.
ஆ. <laughs>
அப்பா பப்பா பபா பபா பப்பா.